Hi friends, welcome to Hema Spicy Samayal. இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இன்றைக்கி சூப்பரான மோர் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாய் வச்சுருக்கேன். அதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் இதில் நாலு வெண்டைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ரொம்ப பிஞ்சு வெண்டைக்காவாக எடுத்திருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், வெண்டைக்காய் ஃப்ரை பண்ணும்போது நல்லா எண்ணெய் தெறிக்கும், கவனமாக பண்ணுங்கள். நல்லா ஃப்ரை பண்ணி நல்லா கலர் மாதிரி இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நான் வேறு ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி எல்லாத்தையும் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நான் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு தேங்காய் சில் சேர்த்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம் ஜாரில் சேர்க்கும்போது. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் இதையும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு பச்சை மிளகாய் நான் மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி தழை பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எடுத்து சேர்த்துருக்கேன், தண்டோடையும் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே நம்ம அரைச்சி விழுதாக ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துருக்கேன். பொரிஞ்சதும் இப்போ நம்ம அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அந்த விழுதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தே இது வந்து நல்லா நமக்கு திக்னஸ் கொடுக்கும். அதனால் நிறைய தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திக்காக தண்ணி சேர்த்து நான் கலந்து எடுத்திருக்கேன். தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போது இதில் மஞ்சள் தூள் பார்த்திங்கன்னா கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம நல்லா இதையும் கலந்து எடுத்துக்கலாம். நல்லா கொதித்து நுர பொங்கி வரணும். பாருங்கள், நல்லா ஒரு கொதி விட்டு நல்லா நுர பொங்கி வந்திருக்கு. நல்லா கலந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா இதில் நம்ம கடைஞ்சி வச்ச மோர் சேர்க்கணும். இப்போ பா இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் வந்து வீட்டிலே ரெடி பண்ண தயிர் இது ஒரு ஊற்றி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தயிர் எவ்வளோ கட்டியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கட்டியான தயிரை நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது ஒரு இரநூறு கிராம் அளவு இருக்கும்.
பாருங்கள், இது நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன் மிக்சியில். இதை வந்து நம்ம இப்போ எப்படி சேர்க்கணுன்னா, அடுப்பு ஃப்ளேமை ரொம்ப ஸ்லோ பண்ணிடணும். ஃபுல்லாக சிம் பண்ணிவிட்டு அதை நம்ம கலந்து விட்டுக்கிட்டே, இப்போ நான் எப்படி பண்ணுறேன் பாருங்கள், அதே மாதிரி கரண்டியால் ஒரு சைடில் கலந்து விட்டுக்கிட்டே நம்ம ஊற்றணும். ஏன்னா ரொம்ப சூடோடு ஊற்றிட்டிங்கன்னா திரிஞ்சு போயிடும். இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. இப்போது நம்ம வதக்கி வச்ச வெண்டைக்காயும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இது வந்து நமக்கு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு புளிப்பு டேஸ்ட்டு கொஞ்சம் வேணுன்ற மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் புளிச்ச தயிராக எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். எந்த அளவுக்கு திக்னஸ் இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
அப்போ தான் நம்ம வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். Thank you friends.